இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் இந்தியா. நான் நினைக்கிறேன் கடைசி ஒரு எல்லாருமே நீங்கள் தலைமன்னார் தான் வந்து பெரிய ஆப்ஷன். ஓகே, பின்னாடி வந்து என்ன சொல்றது, பார்த்தாலே தெரியுமா மேண்ணா இந்த தலைமன்னார் துறையில் இருக்கிற லைட் ஹவுஸ். சரியான டைம் பார்த்தா வந்திருக்கிறோம், நாங்கள் எதிர்பார்க்கல. கரோடு காய போகிறீங்களா?
இப்பயும் போவோம், காலையிலையும் போவோம், நைட்லேயும் போவோம்.
என்ன மீன் கூட போடுவீங்க? பார்த்தீங்களா, நம்ம இந்த இருக்கையெல்லாம் வந்து. ஹலோ வணக்கம் உறவுகளே, நாங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் இருக்கிற தலைமன்னாரில் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். அதாவது குறிப்பாக வந்து இப்போ எந்த இடம் பார்த்தீங்கன்னா தலைமன்னாரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு இப்போ நாங்கள் பக்கத்தில் நிற்கிறோம். வந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னால் இந்த தலைமன்னாரில் இருக்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்படிலாம் அப்படி பார்த்துக்கொண்டு அப்படி அந்த பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதாவது இந்த தலைமன்னார் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் இருக்குது, மற்றது ராமர் பாலம்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ இந்த இடங்கள் வந்து இப்போ என்ன மாதிரி மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு காட்ட போகிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிறைய காலத்துக்கு பிறகு வந்து இப்போ வந்துக்கிறோம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த இடம்லாம் காட்டினாங்க. இந்த ராமர் பாலம் எப்படி இருக்குது, மற்றது இந்த தலைமன்னார் துறையெல்லாம் வந்து எப்படின்னு காட்டியிருப்போம். இப்போ வந்து நிறைய மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னவையல். அந்த வகையில் நாங்கள் இப்போ இங்கே இருந்து அப்படியே இந்த ரோட்டால் அப்படியே போயிட்டு இந்த தலைமன்னாரில் இருக்கிற விஷயங்களை அப்படியே பார்த்துக்கொண்டு சுற்றிலாம் வந்து வேறு வேறு விஷயங்கள் என்னென்னு பார்த்துக்கொண்டு அப்படி வருவோம். முக்கியமாக ஒரு வந்துங்கிற சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய காலத்து பிறகு வந்து இப்போ இந்த ட்ரெயின் வந்து ஓடுன்னு சொன்னேன். நான் நினைக்கிறேன் 2024ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் இந்த இடத்துலேருந்து ட்ரெயின் வந்து இப்போ கொழும்புக்கெல்லாம் வந்து போகுதுண்டு எங்களுக்கு நியூஸில் வந்து சொன்னவையல். நீங்கள் சும்மா அப்படி இந்த இடத்த அப்படியே பார்க்கலாம். அப்படி நாங்கள் இப்போ மோட்டர் பைக்கில் போயிட்டு சரியா பக்கத்தில் அதெல்லாம் வந்து இப்போ ஸ்டேஷன் இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தால் ட்ரெயின் வரும்னு சொன்ன வேலை அப்படி வந்தால் உங்களை கண்டிப்பாக காட்டுவேன். இப்போ இந்த பாதையெல்லாம் அப்படி பார்த்துட்டு நாங்கள் இப்போ இந்த தலைமன்னாரில் இருக்கிற இந்த லைட் ஹவுஸ் எல்லாம் அங்கே உள்ள இந்த மீன் பாடிகள், இந்த ஸ்டேஷன் எல்லாம் பார்ப்போம். ஏன்னா இந்த இடத்துல மக்களுடைய நடமாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சரியான குறைவு. ஏன்னா ஏனென்றால் இப்போ முந்திய அப்படித்தான் இராணுவத்தின் கட்டுப்பாடு இங்கே வந்து கூட இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா இந்த முஸ்லீம் மக்கள் வந்து இங்கே வந்து கூட வாழினம். தமிழரை விட இங்கே அதிகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமன்னார் துறையில் வந்து கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முஸ்லீம் என்ன மக்கள்லாம் கூட. இன்னொரு ரோடு இருக்குது, அதாலையும் போகலாம். அதால் போனால் நாங்கள் இப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியாக போகலாம். இப்போ இதான் வந்து இந்த தலைமன்னார் இந்த கடற்கரைக்கு போகிற இந்த ஹார்பர் ரோட், இந்த பனிமரங்கள் சுலபா போமா. ஓகே, இதான் ஸ்டேஷனா பக்கத்தில் தலைமன்னார் ரயில்வே ஸ்டேஷன். சும்மா அப்படி அவர்கள் நின்று பார்க்கலாம். இப்போ ரெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, கேட்டு பார்ப்போம். வேணா முன்னாடி போமா, கொஞ்சம் முன்னு போமா? ஓ, முன்னாடி முன்னாடி போவோம். தலைமன்னார் துறை. நிறைய ஆடெல்லாம் நிற்குது. இங்கே வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஊர் ஆடுகள்லாம் கூட வளைக்கணும் போல என்ன? ஓ, ஆடுகுட்டி ஸ்லோ பண்ணுங்க. இது பாதி என்றால் நாங்கள் ஸ்டேஷன் கிட்ட போகணுமே. அதான் ஸ்டேஷன், நீங்கள் பார்க்கலாம். முதல்லலாம் வந்து சரியான இதாக இருந்தது, என்ன சொல்கிறது, இப்போ எல்லாம் இடிஞ்சு போய் பழுதாகி போயிருந்தது. இப்போ பரவாயில்லை. இப்போ இதில் பாருங்க, இதில் ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போது இந்த தலைமன்னாரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் அதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்துட்டோம். இறங்கி போய் நான் உங்களுக்கு அந்த இடங்களெல்லாம் காட்டுறேன். மறக்காமல் வந்து எங்களோட சேனலுக்கு வந்து லைக் பண்ணி ஆதரவு தாங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். இதால் நாங்கள் நடந்து போனோம்னு சொல்லி சொன்னால் அந்த மீன்பாடிகள் எல்லாம் வந்து நிறைய இருக்கும். இதால் பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது, பேருந்து தரிப்பிடம் மன்னார். அதில் நாங்கள் க்ரோஸ் பண்ணி போயிட்டு பார்ப்போமா. தண்டவாளத்தை க்ரோஸ் பண்ணி நாங்கள் கேட்டு பார்ப்போம் எத்தனை மணிக்கு ட்ரெயின் வருமானு கேட்டு பார்ப்போம். சரி, ஒரு கடவை அங்கால இன்னொன்று மூணு இருக்குது. இதால் ஏறி போகிறது, ஏறி தான் போகணும். இந்த இடம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன்னா நல்லா வந்து செஞ்சிருக்கணும். இதால் ஏறி தான் கிடக்கணும். இல்லை சின்ன ஒரு கல் ஒன்று இருக்குது. இதால் அப்படியே ஜம்ப் பண்ணி ஸ்டேஷனை பார்த்து போட்டு கடைக்கடை போவோமா. அதால் சுற்றி வரலாம், அவன் தூரமாக இருக்குது. அப்போ வேறு வழி இல்லை, என்ன டைம் ஆகிட்டு. நாங்கள் இனி எங்களோட ஊருக்கு போகிறோன்னா கடைசி ஒரு 3 மணி நேரத்தெல்லாம் பைக்கில் ட்ராவல் பண்ணணும். அதால் இதான் பெரிய ஆப்ஷன். ஓகே, பெருமளவு நான் நினைக்கிறேன் இங்கே வந்து என்ன சொல்கிறது, இப்போ மக்களுடைய குடியிருப்பு பார்த்தால் குறைஞ்சது ஒரு 1000த்துக்குள்ளாம் வருமென்று நான் பெரும்பாலும் நினைக்கிறேன். அதில் நாங்கள் வரைக்க சொன்னவேல் ஒரு 4 மணி அண்ணா 5 மணி போல தான் இந்த இடத்துல ரெயின் வருமென்று சொன்னேன். சும்மா கேட்டு பார்ப்போமா. பார்த்தீங்களா, நம்ம அந்த இருக்கையெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சுக்கணும். தலைமன்னார் துறை, இங்கே தான் டிக்கெட்லாம் புக் பண்ணலாம்.
இதில் காரியாலயம் இருக்குது, தேவையானால் புக் பண்ணுறதுக்கிட்ட மாதிரி. சும்மா பார்த்தீங்கன்னால் பெரிய ஒரு பரந்த தேசம் தானே. என்ன இங்கே வந்து கூட இந்த பனைமரங்கள் வந்து கூட நிற்கிது. நாங்கள் இந்த மன்னார் டவுன்லேருந்து இங்கால வந்தால் போகிற பார்த்தீங்கன்னால் ஃபுல்லாக என்ன சொல்கிறது, எல்லாமே பனை மரங்கள்லாம் கூட இந்த இடத்துல. ஓகே, நான் அந்த ஸ்டேஷன் மட்டும் சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு போட் போட்டிருக்கீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தலைமன்னார் துறைன்னு சொல்லி அதில் போட்டிருக்கணும், தெரியுதா உங்களுக்கு? ஓகே, அங்கே பின்னாடி வந்து 4 மணிக்கு 5 மணிக்கு ரெயின் பெறாதாம். சரியாக வந்து 10:30க்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தலைமன்னார் துறைக்கு வந்து கொழும்புலேருந்து ட்ரெயின் பெறும்னு சொன்னவையல். நான் முதல்ல வந்து மாறி சொல்லி போட்டேன். என்றால் என்ன சொல்கிறது, இப்போ நாங்கள் இப்போ இங்கே வர்றது குறைவு தானே. அப்போ இங்கே உள்ள அண்ணா கடை அப்படின்னா சொன்னவையல். இது வந்து இந்த கொரோனா மூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே அதுக்கு முன்னாடியே இங்கே வந்து ஓடுறது இல்லையா. என்றால் இந்த இடத்துல வந்து பாதெல்லாம் வந்து சரியில்லாமல் எல்லாம் பழுதாக போயிருந்தால இப்போ வந்து சீராக வந்து எல்லாம் புனரமைச்சு எல்லாம் மறுபடியும் செய்திக்கணும். அதெல்லாம் இப்போ பழைய மாதிரி இப்போ ட்ரெயின் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அந்த லைட் ஹவுஸ் கடற்கரைக்கு கிட்ட போயிட்டு அங்கே உள்ள விஷயங்களையும் அந்த கடற்கரையில் உள்ள வேறு வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்காண்டு அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். ஓகே, அதில் ஏறி ரைட் எடுங்க. பக்கத்தில் அண்ணா ஆரம்பிட்டு. ஓகே, இப்படியே போய் அந்த இடது கை பக்கம் திரும்ப போகணுமா? இப்போலாம் நிற்குது. ஓகே, நேராக போமாண்ணா. ஓகே, இதெல்லாம் பாடி இருக்குது. எப்படி இருக்குது இந்த இடம் பார்க்க? வந்தாச்சு. மீனெல்லாம் பிடிக்கணும் போல, பார்ப்போமா. நிறைய வாடி இருக்குதா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீன் இப்போ பிடிச்சி கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியெலாம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அதாவது மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி. இனி போய் ஒவ்வொரு நேரங்களை பார்த்து ஏன்னா சுற்றி பார்த்தீங்களா? தலைமன்னார் துறையில் இருக்கிற லைட் ஹவுஸ், பழைய லைட் ஹவுஸ் இது.
கண்டி தம்புல வழக்கம்புல எல்லா பக்கமும் அனுப்பி விடுங்க.
<laughs> அப்படி ஓகே. நாங்கள் யாழ்ப்பாணம் சும்மா வந்து நான் அப்படியே பார்க்க.
ஆ ரைட், எல்லா பக்கமும் அனுப்பி விடுங்க. ஆ
ஓகே. இப்போ எப்போ காலையில் போகிறது இங்கே மீன் பிடிக்க?
எல்லா பக்கமும் அனுப்பி விடு. இப்பயும் போவோம், காலையிலையும் போவோம், நைட்லேயும் போவோம்.
என்ன மீன் கூட போடுவீங்க?
பேச்சால கரெக்டை கிளைக்கான் கும்பலம் கரெக்டை.
ஆஹா, ஆ அப்படியேண்ணா. ரைட் ரைட் ரைட்.
ஆ
எல்லாம் போடுங்க கலந்து. இங்கே நான் மீனை பிடிச்சி ஏலம்லாம் கூறுவீங்களா இல்லாட்டிக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக
இல்லை இல்லை, அப்படியே விரல்ல நிறுத்த நிறுத்த அனுப்பி விட்ருவோம். 100 ரூபா கிலோ.
அப்படியே அனுப்புகிறேன். அப்படி ஓகே ஓகே. சரி என்ன இருங்க, வாரம் சுற்றி பார்த்துட்டு வரோம். ஓகே ஓகே, நன்றி.
ஆட்களையே நிறுத்தி விட்ருவாங்க சில கட்டத்தில்.
அடா அப்படி ஓகே. அதே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் முன்னாடி வந்து பார்க்கல எப்படி இருந்துச்சோ அந்த பாலங்களில் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றுமே இல்லை. பழைய பாலங்கள் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அங்கே போயிடலாம் நாங்கள். என்றால் என்ன சொல்கிறது, இப்போ முந்திருந்து நாங்கள் வந்து அங்கே பக்கமெல்லாம் போயிடலாம். அதெல்லாம் வந்து உடைஞ்சி டேமேஜாக இருக்கிறபடியால் சரி. நார்மலாக இப்போ நீங்கள் இந்த லைட் கோஸை பார்க்கலாம். இலங்கையினுடைய மன்னார் மாவட்டத்தில் தலைமன்னார் துறையில் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். இப்போ ஒரு போட் ஒன்று வருது பாருங்க. மீன் பிடிக்க போன வேல் இப்போ கடைக்கு வருது. இங்கே நான் நினைக்கிறேன் மாறி மாறி போய்க்கொண்டிருப்பேன் தெரியுமா? ஆண்ணா ஓ என்ன சூட மீனா பட்டிருக்கு.
இந்த நேரம் ஆரம்பி
இதுக்கு என்ன பேர் நான் மீனுக்கு?
இது சாலை
சாலை மீன் என்ன அது? ஓகே.
யோசிக்கணும். இந்த போட்டுக்கிட்ட வந்தாலே யோசிக்கணும். அதான் யோசிக்காம
அப்படியே கொண்டு போய் அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படியே பாடி கொண்டு போவீங்க.
நம்ம வாடி போங்க, வாடி
Okay right okay. நல்லா இருக்குண்ணா. ம் ஆ எதிர்பார்க்கல ஏண்ணா இப்படி வேறமன்னு சொல்லி எங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிற சான்ஸ். ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
இது இது கரெக்டு மீன்.
ஏண்ணா கரெக்டாக மீனா?
இது கரெக்டு.
கரெக்டாக மீன் ஓகே.
இந்த மீன் தான் சாலை.
சாலை மீன் ஓகே. சாலை மீன் நீங்கள் எவ்வளோ கிலோ போகும்? ஒரு 500 ரூபா அப்படி போமா?
குறையா 250 300.
குறைவா அப்படி? ஓகே, அந்த மாதிரி அதான் பாருங்க. அடுத்தடுத்து போட்டு கொண்டிருக்கணும் அப்படியே.
கட்டிக்கிட்டு போண்டா.
அடுத்த கொண்டு வேணும். ஒவ்வொரு ஒரு இந்த பேசனுக்கு போட்டு அப்படியே கொட்டி அப்படியே ஒன்று கொடுக்க வேண்டிய.
காட்டிடுங்க அந்த ரெண்டு பேருக்கு.
வேறு வேறு மீனும் கலந்து மாட்டி இருக்குது ஏன்னா. ஆ தனி மீன் அப்படி ஓகே.
தம்பி அள்ளி போடுங்க, நான் அங்கே பிறக்கிறேன். தம்பி அள்ளி போடுங்க, டக்குன்னு மீனை அனுப்பிடுவோம். வச்சு நின்னோம்னா கிழிஞ்சு போயிருங்களுக்கு.
ஓகே, சரியான டைம் பார்த்தா வந்திருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கல, சும்மா நாங்கள் எதிர்ச்சியாக வந்து நாங்கள் நேரம் வந்து சரியாக இப்போ 4 மணி. சும்மா நாங்கள் இந்த ராமர் பாலத்தையும் சும்மா அப்படியே அந்த தலைமன்னார் துறையை வந்து பார்க்கணும் வந்து பார்க்க பார்க்க தான் வந்தது. வந்த பிறகு எங்களுக்கு வந்து இப்படியான ஒரு காட்சி ஒன்று கிடைக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்கல. இரண்டாவது இங்கே நிறைய மீன்லாம் வந்து பிடிச்சிக்கொண்டு வந்து கரையில் வந்து இப்போ சேர்க்கினோம். இப்போ இன்னொரு போர்டு வந்திருக்குது, அதுலேயும் பார்ப்போமா என்னென்ன மீன் வந்திருக்குன்னு சொல்லி. அதே மீன் தானேண்ணா?
தாங்க தாங்க அழிக்காங்க தாங்க.
அதே மாதிரி தான் அந்த பாஸ்கெட்டில் அப்படி வந்து ஓட்ட போயிடும் பாருங்க.
ரெண்டையும் பிரிச்சு போடையா.
ரைட், இதில் ஒரு இந்த பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய வயசான அம்மாக்கள் வந்து நிற்கணும். ஆ, கருவாடு காய போடுறீங்களா? ஆ, நீங்கள் வெட்டுறது, உப்பு போட்டு ஊற வைக்கிறது ஏண்ணா?
கருவாடு
Right right right. ஆ, நீங்களாம் வெட்டுறீங்க. நல்லா சின்ன வடிவா கட் பண்ணியிருக்கேண்ணா. Right right. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் அதெல்லாம் வந்து
இது நாளை காலையில் காய போட்டு பெட்டியில் அடித்து கொழும்பு அனுப்புறது.
கொழம்புக்கு அனுப்புகிறோம். Right right okay. நீங்கள் எல்லாரும் இந்த ஊரா? நீங்கள் எல்லாருமே நீங்கள் தலைமன்னார் தான் வந்து.
ஓ, நாங்கள் எல்லாம் இங்கே.
இப்போ இந்த ட்ரெயின் வந்து கெனாலுக்கு பிறகு கொஞ்சம் ஓடுது போல ஏன்னா ரொம்ப காலமாக ட்ரெயின் ஓடு இல்லை.
ஓ, இடையில ஓடி கொண்டிருந்து திருப்பி நின்றுச்சு, நின்றுட்டு திருப்பி ஓடுது.
ஆ, இப்போ ஓடுது அப்படியா? ஓகேயா. அப்போ உங்கள்கிட்ட பிரதான தொழில் வந்து கடை தொழில் தான் ஃபுல்லாக.
நாங்கள் மீன் வெட்டுற சொல்லி காலையில் வந்து மீன் வந்தோன்னா முதலாளி கோல் எடுப்பார்.
காலையில் வந்து எல்லாம் மீன்லாம் வந்து வெட்டுவீங்க. ஆ, வெட்டுங்க.
கோல் எடுத்தோன்னா நாங்கள் வருவோம் வந்து மீன்.
அப்போ அம்மாக்களை எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை வயசு?
எனக்கு 73.
73 வயசு உங்களுக்கு. ஆ, உங்களுக்கு? Right right okay.
எனக்கு 66.
Right right okay okay. சந்தோஷம் வந்து உங்களை எல்லாரையும் சந்திச்சது. ஏன்னால் இது ஒரு புது இடம் தான் எங்களுக்கு. இப்போ ஒரு புது அனுபவம் எங்களுக்கு பார்க்கல நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம்.
சரி, அப்போ நாங்கள் இனி எங்களோட ஊருக்கு போகிறோன்னா அப்படி ஒரு 3 மணி நேரம் பிடிக்கும்.
ஆ,
பைக்கில் வந்து நாங்கள் அதுவும் ஸ்ட்ரைட்டாக போகணும். ரெண்டு ரெண்டு போனால் அப்புறம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பிடிக்கும் அப்படி.
நீ கொஞ்சம் முன்னுக்கு வந்துருந்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் இருந்து மீன் மட்டும் வடிவா எடுத்திருப்பீங்க.
ஆ, இந்த மீன் இந்த கருவாட்டு போடுறதுக்கு பதப்படுத்துறது தானே?
இந்த கட் பண்ணதெல்லாம் நாங்கள் தான். அந்த கட் பண்ணி எல்லாம் நாங்கள்
ஆ, ஓ, இல்லை நீங்களாம் மாட்டீங்களா அப்படி? ஆ, சரி சரி ஓகே. சரி, அப்போ வாரம் போயிட்டு சந்தோஷமா?
போனலாம்.
Okay okay. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. இருங்கோ தம்பி, சாப்பிடுங்கோ, என்ன சாப்பிட்றீங்க, எப்போ வந்து நீங்கள் எல்லாம் கேட்டினோம். என்ன சொல்கிறது, இப்போ ஒரு இடத்துக்கு நாங்கள் போய்க்கல, புது புது ஆகலை சந்தோஷம் சந்திக்கல. அதில் வந்து இப்படி அந்த அன்பாக கதை கேட்கல, எங்கே அறியாமல் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ எங்களுக்கே ஒரு ஆசை ஒன்று வரும் அவரை கதைக்கணும்னு சொல்லி. அந்த முறையில் ஒரு எங்களை கவனிப்பு ஒன்று இருந்துச்சு. வேறு பெருசாக வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்துல சுற்றி காட்டுறதுக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் பாலம் வந்து ஏற்கனவே நாங்கள் இப்போ வந்த இடத்துல வந்து சொன்ன மாதிரி அப்படி என்றால் அது இப்போ பார்க்குற கஷ்டம்னு சொல்லி அதால் இங்கே பார்த்தா தெரியாதாம், முந்தி தெரியுமாம், ஆனால் இப்போ வந்து தெரியாதாம். இப்போ பாடி கொண்டு போயிடும் என்ன. இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் இந்தியா. நான் நினைக்கிறேன் கடைசி ஒரு 32-35 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இந்தியா இருக்குது. சரியாக ஒரு அரை மணி நேரத்தால ஓட்டம் இங்கேருந்து இங்கே இந்தியா அரை மணி நேரத்தால 40 நிமிஷம் ஓட்டம். முந்தி நார்மலாக இப்போ ஜூம் பண்ணி என்ன சொல்கிறது பார்த்தாலே தெரியுமா மேண்ணா இந்த ராமர் பாலம் நான் சொல்லி. இப்போ அப்படி கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல, எந்த ஒரு குன்றும் தெரியலை பார்க்க. அந்த மணல் திட்டு வந்து சொல்லுவேன் நான் தெரியுமான்னு சொல்லி, ஆனால் இப்போ அப்படி ஒன்றுமே பார்க்க தெரியலை. ஓகே உறவுல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த தலைமன்னார் துறையில் வந்து இருக்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்குது, தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாற்றம் அடைஞ்சிருந்தது. அந்த முறையில் நான் உங்களை காட்டியிருப்பேன். மற்றது இந்த லைட் ஹவுஸுகள், மற்றது வேறு எங்கே உள்ள அந்த வாடிகள். நாங்களே விதைச்சியாக வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டில் போய் மீனெல்லாம் பிடிச்சின்னு வந்தவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக இப்படியான இடங்களுக்கு வந்தீங்கன்னா சுற்றி பார்க்கலாம், ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்கும். மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.